Gokul CA Universeல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் GSTயோட Council Meet பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 2025 இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா GSTயில் டேக்ஸ் சம்மந்தமாக நிறைய மாற்றங்கள் இந்தியாவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வச்சு நம்ம அடுத்து எழுத போகிற குரூப் 2 எக்ஸாமில் கண்டிப்பாக கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி GSTனாலே நம்மளுடைய எக்ஸாமில் கொஷின் எப்போதுமே இருக்கும், இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த மீட்டிங் ரொம்ப முக்கியம். இதில் என்ன என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க முக்கியமாக அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேட்டு பாருங்கள். இந்த மீட்டிங் நடந்த நாள் பார்த்தீங்கன்னா 3 and 4 September 2025. Location கேட்டாங்கன்னா டெல்லி. அதே மாதிரி இப்போ நடந்த மீட்டிங் வந்து 56வது மீட்டிங். இதே இது 55 சப்போஸ் கேட்டாங்கன்னா 21 டிசம்பர் 2024. எங்கே வச்சு இதை நடத்தி முடித்தாங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்சால்மர். 56 கேட்டால் டெல்லி மறக்கக்கூடாது. இதே இது 54 கேட்டாங்கன்னா 9 செப்டம்பர் 2024 டெல்லியில் வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, நடத்தி முடிச்சிருப்பாங்க. இது நமக்கு முக்கியம். அதே மாதிரி GSTயோட ஃபஸ்ட்டு மீட் கேட்டாங்கன்னா 22 and 23 September 2016 நடத்தி முடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிதி ஆயோக்கும் கண்டிப்பாக தெரியணும். நிதி ஆயோக்கில் கடைசியாக பார்த்தீங்கன்னா 10வது மீட்டு வந்து போன 2025 நடத்தி முடிச்சிருப்பாங்க. டேட்டு வந்து 24 மே 2025. எங்கே வச்சு நடத்தியிருப்பாங்கன்னா டெல்லியில் வச்சு. எப்போதுமே நிதி ஆயோக்கோட மீட்டு வந்து நடக்கிறது டெல்லியில் மட்டும்தான். இதற்கு யார் தலைமையேற்பா? இந்தியாவோட பிரதமர். அதே மாதிரி GST council மீட்டுக்கு யார் தலைமையேற்பாங்க? இந்தியாவோட நிதியமைச்சர் இவங்க தான் தலைமையேற்பாங்க. அதே மாதிரி GST இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1 ஜூலை 2017. இதுக்கு முன்னாடியே இந்த Council Meet என்ன பண்ணியிருப்பாங்க, நடத்தியிருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட GST இந்தியாவில் கொண்டு வரப்பட்டு ஒரு 8 ஆண்டுகள் ஆயிடுச்சா. அப்போ இதில் நிறைய மாற்றங்கள் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக ஒரு 17 டாக்ஸஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 13 கூடுதல் வரிகள் எல்லாமே ஒன்றா சேர்த்து GST இந்தியாவில் கொண்டு வந்திருப்பாங்க. GST அமல்படுத்தினப்ப பிரதமர் யாருன்னு கேட்டால் நரேந்திர மோடி அவர்கள். GST அமல்படுத்தினப்ப இந்தியாவில் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரணாப் முகர்ஜி அவர்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக GST 2.0 சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரதமர் மோடி அறிவித்தது எப்போன்னு கேட்டாங்கன்னா 15 ஆகஸ்ட் 2025. பொதுவாக நம்ம நாட்டில் டேக்ஸ் என்னென்ன இருக்குது? 5%, 12%, 18%, 28%. இப்போ இதில் தான் மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. ஒரு சில இதில் சைவரும் சேர்த்து சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக இந்த 4 தான் முக்கியம் நமக்கு. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக இதில் எது எது ரிமூவ் பண்ணுறாங்கன்னா, அதாவது 12ம் 18 என்ன பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க. இனிமேல் எது மட்டும் தான் இருக்க போகுது, 5ம் 18 மட்டும்தான் இருக்க போகுது. அதனால் இந்த 4ல் இனிமேல் இருக்க போகிறது 5ம் 18 மட்டும்தான். அப்போ இதை எப்போ இந்தியாவில் வந்து அமல்படுத்த போகிறாங்கன்னா வர 22 செப்டம்பர் 2025 இந்த நாள் அமல்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் முக்கியமாக புகையிலை, குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்களுக்கு 40% டேக்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வரி விலக்கு வந்து தனிநபர் ஆயுள் காப்பீட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ காப்பீட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மின்சார வாகனங்களுக்கு 5% GST வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின், GST அமல்படுத்திய முதல் இந்திய மாநிலம் இது. உங்களுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.